சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள்ல அதிகப்படியா சிக்ஸ் அடிச்ச டாப் 10 வீரர்களை பத்தின லிஸ்ட் தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான பல அதிசயமான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் வந்து நடப்போறோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலக கிரிக்கெட் வரலாற்றுல ஒரு நாள் சர்வதேச போட்டிகள்ல அதிகப்படியா சிக்ஸ் அடிச்ச டாப் 10 லிஸ்ட்டை நாம பார்க்கலாம். சர்வதேச ஒரு நாள் போட்டிகள்ல டாப் 10 லிஸ்ட்டை வந்து ஐசிசி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த பதிவை தான் நாம சொல்ல போறோம். அதாவது 10வது இடத்துல இருக்கக்கூடிய பேட்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் இந்திய அணியின் கிரிக்கெட்டின் பார்த்தீங்கன்னா கேப்டனாகவும் மிக சிறந்த கேப்டனா செயல்பட ஆரம்பிச்ச ஒரு காலகட்டத்துல இந்தியாவுக்கு ஒரு பெருந்தூணாக இருந்த லெப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் சௌரவ் கங்குலி, இந்திய கிரிக்கெட்டின் தாதா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா 190 சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காரு. அதுலயும் சார்ஜாவில இவர் சிக்ஸ் அடிப்பாரு. இதெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா என்னன்னு தெரியல. சார்ஜால அவர் சிக்ஸ் அடிச்சாருன்னு சொன்னா சார்ஜாவோட அந்த டாப்ல அந்த பால் போய் விடும். அந்த பால் அங்கேயே தான் இருக்கும். 2-3 பாலை வந்து தொடர்ச்சியா அடிச்சுட்டு விட்ற அப்படி பாலை மாத்திக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு சௌரவ் கங்குலியோட சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அனல் பறக்கும். ஸ்டேடியத்தை விட்டு வெளியே அடிக்கக்கூடிய ஒரு தரமான பேட்டர் சௌரவ் கங்குலி. கங்குலியை தொடர்ந்து 9வது இடத்துக்கு பிளேயர் யாருன்னு கேட்டா சச்சின் டெண்டுல்கர், கிரிக்கெட் உலகின் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரும் வந்து பாத்தீங்கன்னா 195 சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காரு. ஸோ இவர் அதிகப்படியா டிரைவ் ஷாட் தான் அதிகமா ஆடுவாரு. சிக்ஸ் கொஞ்சம் ரேரா தான் அடிப்பா. அப்படி அடிக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் 195 சிக்ஸ் வச்சு 9வது இடத்துல இருக்காருன்னா பாருங்களேன். இந்திய உலகின் நம்பிக்கை நட்சத்திரம், இந்தியாவே ஒரு காலத்தை நம்பி இருந்த ஒரு பேட்ஸ்மேன் கேட்டா அது சச்சின் டெண்டுல்கர் தான். அதுல மாற்று கருத்து இல்ல. 8வது இடத்துல கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டா ஸோ பிரெண்டன் மெக்கலம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அக்ரேடா விளையாடக்கூடிய பிளேயர். நிக்க மாட்டார் கிரவுண்ட்ல. அந்த பிச்சில வந்து நடந்துகிட்டே இருப்பாரு, ஓடிட்டே இருப்பாரு, வந்துட்டே இருப்பாரு. போலர் ஓடி வந்து பால் போடுறாரா இல்ல ஒரு பால் போடுறாரா தெரியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா போலரை எதிர்த்து அந்த பிளேயர்ல வந்து நடந்து போய் அவர் பால் மானாவாரியா அடிப்பா. அப்படி அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் மெக்கலம். மெக்கலம் வந்து பாத்தீங்கன்னா 200 சிக்ஸை வந்து சர்வதேச கிரிக்கெட் ஒரு நாள் போட்டிகளை பறக்க விட்டுருக்காரு. இதனாலதான் கிராண்ட் மெக்கலம் வந்து பாத்தீங்கன்னா 8வது இடத்துல இருக்காரு. ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை அதிகப்படியா சிக்ஸ் அடிச்ச இடத்துல 7வது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டா நம்ம டிவிலியர்ஸ். ஸோ டிவிலியர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா டீமை சேர்ந்தவர். 360 டிகிரி அப்படின்னு பட்டத்தை வந்து வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 204 சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காரு. இதுதான் அவருடைய சர்வதேச கிரிக்கெட் அப்ப வந்து எந்த அளவுக்கு அவர் எடுத்து போயிருக்காருன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங். அதுலயும் பாத்தீங்கன்னா அவர் திரும்பி பேக் சைடு ஒரு சிக்ஸ் ஒன்று அடிப்பாரு. அது கண்ணுல வந்து அப்படியே ஒத்திக்கலாம் போல இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை செய்யக்கூடியதான் நம்ம ஏபி டிவிலியர்ஸ். ODI போட்டிகள்ல அதிகப்படியான சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்ல 6வது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னாலும் ஏர்ன் மோர்கன், இங்கிலாந்து டீமோட கேப்டன். இவரு ஒரு தரமான பேட்டர் அப்படின்னு சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு தரமான பல பினிஷிங் வந்து இவர் கொடுப்பாரு. ODI சர்வதேச போட்டிகள்ல 220 சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காருங்க. உண்மையாவே பயங்கரமான கூலான ஒரு கேப்டன். அதிரடியா விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன் போலவே தெரியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இவரோட பேட்டிங் இருக்கும். டென்ஷன் ஆக மாட்டபடி களத்துல வந்து ரொம்ப ரிலாக்ஸா கூலா இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் தான். 220 சிக்ஸை வந்து இந்த தரமான பேட்டர் பறக்க விட்டுருக்காரு. ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல அதிகப்படியா சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல கூடிய பிளேயர் யாருங்கன்னா இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரம், இந்திய அணியின் பாத்தீங்கன்னா கிரிக்கெட் உலகின் ஜாம்பவான் MS தோனிங்க. இந்தியாவோட மிகப்பெரிய கனவு வேர்ல்டு கப்பை பெற்று தந்த ஒரு சிறந்த கேப்டன் அப்படின்னு சொல்லலாம். மொத்தமா இவர் பார்த்தீங்கன்னா 229 சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காரு. உண்மையாவே கடைசி டைம்ல சிக்ஸ் அடிச்சு வின் பண்ணி வேர்ல்டு கப் எடுத்து கொடுத்த ஒரு பேட்ஸ்மேன் நம்ம சொல்லலாம். 229 சிக்ஸை பறக்க விட்டதால நம்ம MS Dhoni அஞ்சாவது இடத்துல இருக்காரு. சர்வதேச கிரிக்கெட் போட்டியில அதிகப்படியா சிக்ஸ் அடிச்ச லிஸ்ட்ல டாப் 4 நம்ம வந்துட்டோம். நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னா சனத் ஜெயசூர்யா. ஸ்ரீலங்காவோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், ஸ்ரீலங்காவுடைய ஒரு பெரிய முதுகெலும்பு அப்படின்னு சொல்லலாம். அது மாற்று கருத்துல இப்ப இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா அணி வந்து அப்ப இல்ல. அந்த அளவுக்கு தரமான பேட்டரும் தரமான போலிங்கும் தரமான ஆல்ரவுண்டரும் எல்லாருமே நிறைஞ்சு வழியக்கூடிய ஒரு அணி தான் ஸ்ரீலங்கன் அணி. இதுல மாற்று கருத்தே இல்லை. எல்லா உலக ஜாம்பவான் அணிகளுக்கும் டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு அணி தான் நம்ம ஸ்ரீலங்கன் அணி. இப்போ சமீப காலமா அவங்க கொஞ்சம் டவுன்ல இருந்தாலும் ஆனா ஒரு காலகட்டத்துல செம மாசுங்க, மாற்று கருத்தே இல்லைங்க. ஸோ சனத் ஜெயசூர்யா பாத்தீங்கன்னா 270 சிக்ஸை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அணிக்காக பறக்க விட்டுருக்காரு சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள்ல. சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள்ல அதிகப்படியா சிக்ஸ் அடிச்ச டாப் 3 லிஸ்ட் நம்ம வந்தோம். அதுல மூன்றாவது இடத்துல கூடிய பிளேயர் யாருன்னா கிறிஸ் கெயில். வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தவர், ஒரு தரமான பேட்டர். ஓப்பனிங் இறங்குவா அப்படி அடி அடின்னு அடிச்சு நொறுக்குவா அப்படி அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் நம்ம கிறிஸ் கெயில். கிறிஸ் கெயில் பாத்தீங்கன்னா 331 சிக்ஸை ODI போட்டிகள்ல மட்டும் பறக்க விட்டுருக்காரு. ஸோ இதனாலதான் கிறிஸ் கெயில் மூன்றாவது இடத்துல இருக்காரு. கிறிஸ் கெயிலை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல கூடிய பிளேயர் இந்தியாவோட நம்பிக்கை நட்சத்திரம் ஹிட்மேன் ரோஹித் சர்மா, இந்தியாவின் கேப்டனா வந்து இப்ப இருக்காரு. இவரை பத்தினா 338 சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காரு. இதனாலதான் ரோஹித் சர்மா ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ரோஹித் சர்மாவை தொடர்ந்து ODI சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள்ல அதிகப்படியா சிக்ஸ் அடிச்ச டாப் லிஸ்ட்ல, அதாவது நம்பர் 1 இடத்துல யாரு இருக்காருன்னு கேட்டீங்கன்னா அஃப்ரிடி, சாஹித் அஃப்ரிடி, பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர். 351 சிக்ஸ் வந்து அடிச்சு வச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான். பூம் பூம் அஃப்ரிடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி நம்ம இந்தியாவில பூம் பூம் பூம்ரா இருக்காரோ அது போல ஒரு காலகட்டத்துல பூம் பூம் அஃப்ரிடி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்தாலே சிக்ஸ் அடிக்கிற ஸ்பெஷலிஸ்ட், அந்த அளவுக்கு தரமான பேட்டர் நம்ம பூம் பூம் அஃப்ரிடி. இதுல மாற்று கருத்தே இல்லை. பாகிஸ்தான் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் நம்ம அஃப்ரிடி. ஆனா நாம பார்த்த இந்த டாப் 10 லிஸ்ட்ல முதலாவது இடத்துல அஃப்ரிடி இருந்தாலும் இந்த லிஸ்ட்ல பார்த்தா ரெண்டாவது இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா மட்டும்தான் இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய பிளேயரா பார்க்கப்படுறார். இவர் மேலும் இன்னும் கொஞ்ச காலம் வந்து பாத்தீங்கன்னா ODI போட்டியில இருந்தார் சொன்னா அஃப்ரிடியோட இந்த சாதனையை இவரால மட்டும்தான் முறியடிக்க முடியும். இந்த டாப் 10 லிஸ்ட்லயே யாருமே இல்லைங்க. இவரோட சாதனையை யாரு முறியடிப்பாங்க அப்படி முறியடிக்க வாய்ப்பு இருக்கா?
அப்படி இருந்தா அவரோட பேரை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல உங்களுக்கு பிடிச்சமான இந்த 6 லிஸ்ட் பார்க்கும்போது உங்களுடைய பிளேயர்ஸ் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்றது அவங்களோட பேரு கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அதே போல கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய யாருமே சொல்லாத பல அற்புதமான அதிசயமான தகவல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போம் வச்சு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் கிரிக்கெட் சம்பந்தமான நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.